அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெங்கடேஷ்
வெங்கடேஷ் கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லி டார்ச்சர் கொடுக்குறாங்க. அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் ரத்னா வெளியில் வர்றாங்க. அனாதைன்னு கேட்ட தாங்கிக்க முடியாத ரத்னா அண்ணனை நினச்சி அழுதுகிட்டே வர்றாங்க.
கடற்கரையோரமாக
கடற்கரையோரமாக கடலோரமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ரத்னா நடந்ததையெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்குறாங்க. இந்த நிமிஷத்துலேருந்து நான் தாண்டி உன் புருஷன், உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தீர்மானம் பண்ண வேண்டியது நான் தான்.
நீ
வேலைக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, முதல்ல இந்த வேலையை விடுன்னு சொல்கிறாங்க வெங்கடேஷ். என்னைய வேலைக்கு போக வேண்டான்னு யார் சொன்னாலும் அவங்க பேச்சை நான் கேட்கறதா இல்லை, நான் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க ரத்னா.
அப்படி
வாய்ச்சொல் வாயில் இருக்கும்போது வெங்கடேஷ் ரத்னாவை அடிக்கிறதுக்கு கையோங்கிறாங்க. இந்த பிரச்சனை சண்முகத்தோட காதுக்கு போனதும் உடனே வெங்கடேஷ் கிட்ட போய் சொல்லிட்டு வர்றாங்க. இனிமே ரத்னா இங்கே வரமாட்டா, ரத்னா என் கூட எங்கள் வீட்டில் தான் இருப்பா. இனிமே உனக்கு ரத்னா வேணும்னா அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அது கூட வாழணுங்கிற ஆசை இருந்தால் கூட்டிகிட்டு வந்து வாழுன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
அவ நீ
வாழ அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சண்முகம் ரத்னாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்தது பரணி கோளாரா ரத்னாவை கூட்டிகிட்டு வந்து, ரத்னா நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், நீ உள்ளே போ அப்படிங்கிறாங்க.
இனிமே
இனிமே ரத்னா இங்கே தான் இருப்பா, அவள் எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான்னு பரணி சொல்லிட்டு வந்துடுறாங்க.
வர
பரணி பண்ணுனதை மனசில் வச்சுக்கிட்டு வெங்கடேஷ் இனிமேல் இவளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, எந்த நாதியும் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு வெங்கடேஷ் ரத்னாவை மிரட்டுறாங்க.
நீ
இந்த டீச்சர் வேலையை ராஜினாமா பண்ணி ஆகணும், உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் நீ எங்கேயும் போகிறதுக்காகாது, செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி என் காலில் தாண்டி வந்து விழுந்தாகணும், நீ ஒரு அனாதை தாண்டி மறுபடியும் உன் வீட்டுக்கு போகணும்னு நீ நினைச்சினாலும் உன் மொத நீ திரும்பவும் இழுத்துக்கிட்டு வந்து இங்கே தான் விட போறா, அவ இப்போ என்ன சொல்ல போறா கேட்கறியா அப்படின்னு ஃபோன் போடுறாங்க வெங்கடேஷ்.
இனிமே வர
நீ பேசினதையெல்லாம் கேட்ட ரத்னா அப்படியே உடஞ்சு போயிடுறாங்க.
எஸ்
எசுக்கியா அங்கிருந்து இங்கே கூட்டிட்டு வந்து விட்டுட்டான். சண்முகம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு அவன் தங்கச்சிகளை கூட்டிட்டு வந்து நிறுத்திடுறான். இன்னும் கொஞ்ச நாளையில நான் எஸ்கியை எங்க வீட்லயே கொண்டு விடத்தான் போறேன்.
புருஷன்
பொண்டாட்டிக்குள்ள ஒரு சண்டைனா அவங்களே பேசி தீர்த்து சமாதானம் ஆயிக்க வேண்டியதுதான். பொசுக்கு பொசுக்குன்னு இங்க வந்தா அது சரியாவா இருக்கும்? என்னடி என்ன அப்படி பாக்குற, உன்னையும் இப்படித்தானே அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறையா அவ வீட்டுல இருந்து இங்க கொண்டு வந்து தள்ளிட்டு தானே போனா.
என்ன
உன் மதனி என்ன முடிவுல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டியல்ல, இனிமே உனக்கு போறதுக்கு போக்கிடம் கிடையாது. கிட்டத்தட்ட நீ ஒரு அனாதை மாதிரி தான், சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும்.
நான்
ஒழுங்கு மரியாதையை இந்த பேப்பர்ல நீ கையெழுத்து போட்டு ராஜினாமா பண்ணு, இதை விட்டா ஒரு வழியும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க.
உனக்கு
இதை நினைச்சுக்கிட்டே வந்த ரத்னா இனிமேலும் இந்தட்டும் போக முடியாது அந்தட்டும் போக முடியாது, நம்மளுக்கு சாவை தவிர வேற வழி இல்லைன்னு நினைச்சிடுறாங்க. முடிவெடுக்கிறாங்க ரத்னா.
நான் பண்றது
பண்றது சரியா தப்பான்னு எனக்கே தெரியல, ஆனா திரும்பவும் நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், என்னை மன்னிச்சிடனா அப்படின்னு அண்ணனை நினைச்சுக்கிட்டு கண்ணீர் தொடச்சுக்கிட்டு கடல்ல இறங்குறாங்க.
கடல்
பெரிய அலை ஒன்று வருது. வந்ததும் அப்படியே ரத்னாவை முழுகிக்கிட்டு போகுது.
அப்படி
அப்படியே ரத்னாவை அழகாக தூக்கிட்டு போன ஆளை அப்படியே திரும்பவும் கொண்டு வந்து கரையோர வெகு நேரத்துக்கு அப்புறம் தள்ளிடுது. கால் செருப்பு ஒரு பக்கம், கைப்பரிசு ஒரு பக்கம், ரத்னா ஒரு பக்கம் கிடக்குறாங்க. வெங்கடேஷ் வீட்டில் வெங்கடேஷ் எழுந்ததும் அந்த காவலனுக்கு காப்பி வேணும்னு ரத்னா ரத்னான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏ என்னடா ஏன்டா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற, ரத்னா எங்கடா போனான்னு கேட்குறாங்க. அவ எங்க போனானே தெரியல, பாத்ரூம்லேயும் காணா, காப்பி வேணும்னு கேட்கலான்ட்டு கூப்பிட்டேன், ரத்னா எங்க போனானே தெரியலங்கிறாங்க வெங்கடேஷ்.
அடே
அப்பா மகாராணி காலையிலேருந்து கண்ணிலேயே காங்கலையே, அப்போ உங்ககிட்ட இப்பவும் சொல்லாம கொள்ளாம போயிட்டா போல இருக்கு, என்னம்மா என்ன சத்தமா இருக்குன்னு வந்து கேட்குறாங்க வெங்கடேஷோட அப்பா.
ஆமா, உங்க கொழுப்பெடுத்த மருமக காலையிலேருந்து எங்க போனானே சொல்லாம கொள்ளாம மறுபடியும் எங்கேயோ தொலைஞ்சிட்டாங்கிறாங்க.
தெரியல.
ஐயோ, நானும் மார்க்கெட்ல இருந்து இப்பதானே வரேன், என் கண்ணுலையும் பள்ளியங்கிறாங்க. என்னங்க நீங்க காலையில 5 மணிக்கே எழுந்திரிச்சிருப்பீங்களே, அப்போ உங்க கண்ணுலையும் பள்ளியா, நீங்களும் பார்க்கலையாங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. இல்லைங்கிறாங்க அவங்க அப்பா. என்னம்மா இது ஆத்திர அவசரத்துக்கு ஆம்பளைங்க தான் சொல்லாம கொள்ளாம வெளியில போவாங்க, ஆனா வீட்டு பொம்பளைமா இப்படி போவா, இது ரொம்ப கொழுப்புதாங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா. வெங்கடேஷ் நைட்ல அவகிட்ட கையெழுத்து வாங்கினியே இல்லையான்னு கேட்குறாங்க. அம்மா டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தம்மா, அவ தான் கையெழுத்து போடவே இல்லைங்கிறாங்க வெங்கடேஷ். அவ ரொம்பவே திமிரு பிடிச்ச ஆடுறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ என்னது மறுபடியும் பிரச்சனையா, கண்டிப்பா அவ அண்ணன் வீட்டுக்கு தான் போயிருப்பாங்கிறாங்க அவங்க அப்பா. பஞ்சாயத்துக்கு அவங்க அண்ணனையும் இழுத்துட்டு வர போறா, பெரிய பிரச்சனை தானுங்கிறாங்க. சரி வந்தா வரட்டும், என்னதான் நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிறாங்க வெங்கடேஷ். அந்த பொண்ணு அவங்க வீட்டுல போய் அவங்க அண்ணன் கிட்ட நடந்தது எல்லாம் சொன்னா பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்கிறாங்க அவங்க அப்பா.
அந்த என்ன
எங்க பிரச்சனை, பெரிய பிரச்சனை, அவ என்னதான் இழுத்துட்டு வந்து விடுவான்னு நாங்களும் பார்க்கலாம். எங்க அவங்க பொண்ணை பெற்றவங்க நம்ம பையனை பெற்றவங்க வந்து கேட்டாலும் அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க யாரும் வாய் திறக்காதீங்கிறாங்க.
யார்
எங்க போயிருப்பானே தெரியலங்கிறாங்க வெங்கடேஷ். எல்லாம் அவங்க அம்மா பத்தி தான் ஓடுகாலி, எங்க போயிருந்தா என்ன, போனவ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
அவ
ஆனா அந்த ஸ்கூலுக்கு நீ தாண்டா பிரின்சிபல் ஆகணும், அவ்வளவுதான் நம்மளுக்கு வேணும், அவ எங்கேயோ தொலைட்டும். இப்படிதான் வெங்கடேஷோட அம்மா பேசிட்டு இருக்கும்போது சண்முகமும் பரணியும் வண்டியில வந்து இறங்குறாங்க. வெங்கடேஷோட அம்மா எழுந்திருச்சு ஓடி வந்து, டே வெங்கடேஷ் நீங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசிடாதீங்கடா, ஆம்பளையா இருந்தா தானே அவன் வந்து கையோங்குவான், எல்லாமுக்கும் நான் பதில் சொல்லிக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண மாட்டான், நான் பேசிக்கிறேங்கிறாங்க. பரணியும் சண்முகமும் சந்தோஷமா பையோட வந்து நிக்கிறாங்க. சித்தி ரத்னா எங்க, அவளுக்கு பிடிக்குமேனு நெய் சோறும் சிக்கனும் பண்ணிட்டு வந்திருக்கோம், ரத்னா எங்க சித்தின்னு கேக்குறாங்க பரணி.
என்னமோ
நாங்க எல்லாரும் வகை வகையா செஞ்சு சாப்பிட்டோம், இன்னைக்கு செய்யும் போது ரத்னா நினப்பு வந்தது, அதனாலதான் அவளுக்கு செஞ்சு எடுத்துட்டு வந்தோங்கிறாங்க.
ச
சண்முகம் ரத்னா ரத்னான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது ரத்னா அங்கேயும் வரலையா அப்படின்னு வெங்கடேஷோட அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் வருது. என்னது 3 பேர் திரு திருன்னு முழிக்கிறீங்க, உங்களுக்கு நெய் சோறும் சிக்கனும் கொண்டு வந்திருக்கோம், டப்பாவில் எடுத்துட்டு வந்திருக்கோம், சரி ரத்னாவை கூப்பிடுங்கிறாங்க சண்முகம்.
எது போட்டு
என்ன சித்தி ஒன்றும் பேசாம இருக்கீங்க, ரத்னா உள்ளதானே இருக்கான்னு கேக்குறாங்க பரணி. ஐயோ பரணி ரத்னா அங்கேயும் வரலையான்னு கேக்குறாங்க வெங்கடேஷோட அம்மா.
என்ன
இப்படி பேசுறீங்க, ரத்னா வீட்டுல தானே இருக்கான்னு கேக்குறாங்க. இல்லைங்க காலையில இருந்து ரத்னாவை காணாங்கிறாங்க வெங்கடேஷ்.
டேய்
என்னடா இது நாய்க்குட்டியை காணாங்கிற மாதிரி சொல்றேங்கிறாங்க வெங்கடேஷ். என்னது காலையில இருந்து காணான்னு சாதாரணமா சொல்றீங்க, வீட்டுல தானே இருந்திருப்பீங்க பாத்திருப்பீங்க இல்லைங்கிறாங்க.
காலையில
இல்லைங்க காலையில எழுந்திருச்சு பார்க்கும்போது அவளை காணோம், உங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்களோன்னு நாங்க நினைச்சோங்கிறாங்க.
சரி டேய்
பொம்பளை பிள்ளைய காணா இவ்வளவு சாதாரணமா சொல்றியான்னு சண்முகம் கேக்குறாங்க. ஆமா அவ என்ன பொம்பளை பிள்ளை மாதிரியா நடந்துக்கிறா, அவ்வளவு கொழுப்பேறி அவ்வளவு ஒரு தெனாவட்டா பேசிட்டு இருக்கா, தேவையில்லாம என்னோட பொறுமையை சோதிக்காதீங்க, ஒழுங்கா ரத்னா எங்கேன்னு சொல்லிடுங்கன்னு கேக்குறாங்க சண்முகம். யாருக்கு தெரியும் வீட்டுல ஒரு சின்ன வாக்குவாதம், அதுக்காக அவ சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போயிருவாளா?
சித்தி
ரொம்ப நேரமெல்லாம் என்னால கோவத்தை அடக்கி வைக்க முடியாது, ஒழுங்கா அவ எங்க போயிருக்கான்னு சொல்லிருங்கன்னு கேக்குறாங்க பரணி.
என்ன பரணி
நீ விளையாடுறியா, அவ எங்க போயிருக்கான்னு எனக்கெல்லாம் தெரியாது, அம்மா மாதிரியே அவளும் ஓடி போயிட்டாலோ என்னவோ அப்படின்னு வாய்ச்சொல் வாயில இருக்கும்போது பரணி கையில இருந்த பைய வீசிட்டு பலார்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க.
அவ வெங்கடேச
அம்மா அப்படியே 5 வரலும் பாதிய கண்ணம் பழுத்து நிக்கிறாங்க.
பொண்ணு
வீட்டுக்காரங்கன்னா என்ன பேசினாலும் கேட்டுக்குவாங்கன்னு நினைச்சீங்களா? தப்பா பேசுனீங்க பல்லு பேந்து போயிடும் பாத்துக்குங்க. எங்க ரத்தனா பத்திரமாத்த தங்கம் எங்க அவளேன்னு கேக்குறாங்க பரணி. தெரியலங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா.
டேய்
பரணி ஏதோ தப்பா இருக்கு, இவனுங்கெல்லாம் ஏதோ தப்பு பண்ணிட்டு தான் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க, முதல்ல உள்ள போய் ரத்னா இருக்காளான்னு தேடி பாருங்கிறாங்க சண்முகம் சொன்னதும் பரணி வீட்டுக்குள்ள போறாங்க.
பரணி
பரணி நெடு நெடுன்னு போய் அங்கங்க ரூம்ல தேடிட்டு இருக்காங்க. அங்க பேப்பர் கிடக்குது.
அது என்ன
என்னடா அதுன்னு பரணி எடுத்து படிச்சு பாக்குறாங்க. சண்முகம் சண்முகம்னு கூப்பிடுறாங்க. சண்முகம் ஒட்டோட்டமா ஓடி ரூம்குள்ள வராங்க. ரத்னாவோட வேலையை ரிசைன் பண்ண சொல்லி இவங்க கையெழுத்து கேட்டிருக்காங்க. சண்முகம் அந்த பதவியில நியமிக்கிறதுக்காக டாக்குமெண்ட் கொடுத்திருக்காங்க.
வெங்கடேஷ்
ஆனா ரத்னா இதுல சைன் பண்ணல.
அவளை
இவங்க டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அதனால அவளே ஏதோ ஒரு முடிவெடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா.
தப்பா
ஏதாவது நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குடான்னு பரணி சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப என் தங்கச்சியை அடிச்சு டார்ச்சர் பண்ணிருக்கானுங்களா, அதுவும் இந்த வேலையை விட சொல்லியிருக்கானா அப்படின்னு சொன்ன வேகத்துல சண்முகம் போனதும் பலார் பலார்னு அடிச்சு நொறுக்குறாங்க சண்முகம்.
வெங்கடேஷ்
எதிர்பார்க்காத வெங்கடேஷ் திருவிக்கிட்டு போய் விழுகிறாரு. சண்முகம் என் பையனை விட்டு அவனுக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்னு அவங்க அம்மா அப்பாவும் கெஞ்சிக்கிட்டு ஓடி வராங்க.
டேய்
சொல்லுடா ரத்னாவை என்ன பண்ணனேடா, என்ன டார்ச்சர் கொடுத்த, என்னடா சொன்னேன், எங்கடா போனா அப்படின்னு அடிக்கிறாங்க. சொல்ல போறியா இல்லையாடா, சொல்லுடா சொல்லுடான்னு அப்படியே தலையில தொங்கடாத குறைய அடி அடி நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
சண்முகம் ஆமா உன்
தங்கச்சி ரத்னா எங்க வீட்டுல ஒருத்தரையுமே மதிக்கிறது இல்ல, அவளை அந்த வேலையை விடுன்னு சொன்னேன், அதுக்கு வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தா.
எங்க வீட்டுல
வீட்டுல ஒருத்தரையும் மதிக்கிறது இல்ல அவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏண்டா அவ உசுருக்கு மேல நினைக்கிற வேலையை விட சொன்னா அவ எப்படிடா விடுவா, கிட்ட வேலையை விட சொல்லி வாக்குவாதம் பண்ணுனீங்களா, அவ மனசை காயப்படுத்துனீங்களா, என் ரத்னா எனக்கு வேணும்டா.
அவ பரணி
ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. டே இப்ப இவன் அடிக்கிறது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது, எங்க போயிருக்கான்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், அவசரத்துல ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடந்துட போது, வா போலான்னு கூப்பிடுறாங்க பரணி.
ரத்தனா சண்முகம்
அப்படியே கண்ணுல பாச கொலவெறியோட சொல்றாங்க, இங்க பாரு ரத்னா மட்டும் எங்க போனான்னு எனக்கு தெரியல, ரத்னாவுக்கு சின்ன கீறல் ஆயிருந்தா கூட உங்க 3 பேர்த்தையும் அப்படியே வச்சு கொளுத்திடுவேன் ஜாக்கிரதை, சும்மா விட மாட்டேன், இப்ப போற திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு போறாங்க சண்முகம்.
ஒருவேளை இவங்க
கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்ல, வா போலாம் அப்படின்னு பரணியும் சண்முகமும் வெகு வேகமா வண்டி எடுத்துட்டு போறாங்க.
பாவி
படுபாவி இவன் தங்கச்சி கொழுப்படுத்து போனதுக்கு என் பையன் என்ன பண்ணுவான், எப்படி அடிச்சு போட்டு போறான் பாருங்கிறாங்க வெங்கடேஸ்வர அம்மா.
பரணி
சண்முகம் போற வழியிலேயே பரணி எசகிக்கு போன் பண்றாங்க. எசகி போன் எடுத்ததும் என்ன பரணி ரத்னாக்காவை பார்த்துட்டு நேர் வீட்டுக்கு தானே வரீங்கிறாங்க. ஆமாண்டி, ஆனா ரத்னாக்கா அங்க வந்துட்டாளான்னு கேக்குறாங்க. ரத்னாக்கா இங்க வரலையே பரணி, வீட்டுல ரத்னாவா காண, அவங்க பண்ண டார்ச்சர்ல ரத்னா எங்கேயோ போயிட்டாடிங்கிறாங்க.
வெங்கடேஷ்
இதை கேட்டதும் எசகி கதறாங்க.
எஸ்கே
அழுகாத, ரத்னாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவன் அங்க எங்கேயாவது வந்தாளான்னு கேளுடிங்கிறாங்க. சரி இப்போ நீங்க எங்க போக போறீங்கன்னு கேக்குறாங்க. எஸ்கி ரத்னாவை தேடி போய்கிட்டு தான் இருக்கோம், கிடைக்கலன்னா நாங்களும் போலீஸ்க்கு போய் புகார் கொடுக்குறோங்கிறாங்க.
நாங்களும்
சரிடிங்கிறாங்க எஸ்கி.
கனி
வீரா ரெண்டு பேரும் ஓடி வந்து எஸ்கி கிட்ட கேக்குறாங்க, ரத்னாவை காணோன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அவங்களும் ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க.
ரத்னா
அக்கா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம ஃபோன் போட்டு கேட்கலான்னு மூளைக்கு மூளை ரத்னாவோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் போடுறாங்க. பரணி அடுத்தது வைகுண்டத்துக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க. எது ரத்னாவை காணுமா, என் பிள்ளைய காணுமா, அப்படியே முருகா என் பிள்ளைக்கு எந்த சேதாரம் இல்லாம எங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்தீர்னு வேண்டிக்கிட்டு வைகுண்டமும் தேடி பார்க்க போறாங்க.
பரணி
உடனே வெட்டிக்கிளிக்கும் உடன்குடிக்கும் ஃபோன் பண்ண அவங்களும் தேடிட்டுங்கிறாங்க. பரணி உடனே வெட்டிக்கிளிக்கு ஃபோன் பண்றாங்க. வெட்டிக்கிளி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. விஷயத்தை வெட்டிக்கிளி கேள்விப்பட்டதும் கையில இருந்த டீயெல்லாம் ஊத்திட்டு உடன்குடியும் வெட்டிக்கிளியும் உடனே வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் தேட புறப்பட்டாங்க. பரணி அடுத்தது சிவபாலனுக்கு ஃபோன் பண்றாங்க. சிவபாலனும் விஷயத்தை கேட்டதும் அலறி எடுத்துக்கிட்டு சரிக்கா நானும் தேடி பார்க்கறேன்னு போறாங்க. வீட்டுல ரத்னா கனி எஸ்கே 3 பேரும் அழுதுட்டு இருக்கிறாங்க. ரத்னாக்கா எங்க போயிருக்கோம்னே தெரியலையே, வீட்டை விட்டா ரத்னாக்கா எங்கேயுமே போகாதே.
நம்ம
வீரா வந்து சொல்றாங்க, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்கீங்க, ரத்னாக்கா ரொம்ப தைரியமானவ, அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது, சந்தோஷமா இருங்க, அவ திரும்பி வந்துருவாங்கிறாங்க வீரா. சண்முகமும் பரணியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் வந்து ரத்னா ஏதாவது ஃபோன் பண்ணாலா, ரத்னாவை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதாங்கிறாங்க.
நாங்க
ஃபோன் பண்ணி விசாரிச்ச வரைக்கும் யாருமே ரத்னாக்காவை பார்க்கலன்னு சொல்றாங்கிறாங்க.
ஐயோ
அப்போ ரத்னாவோட ஃப்ரெண்டு தமிழ் டீச்சர் அவங்க கிட்ட ஒரு பிரச்சனைனா அவங்க கிட்ட தான் எதுவாக இருந்தாலும் சொல்வாலாமே, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாங்கிறாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளு அப்படிங்கிறாங்க.
சரி பரணி.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது ரத்னாவை நான் பார்க்கவே இல்லையே, அவகிட்ட எதுவுமே பேசலையே, ஏன் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க பரணி. குடும்பமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ரத்னா எங்கே போயிருப்பான்னு தெரியாம குழப்பத்தோட நின்றுட்டு இருக்கும்போது தான் இப்போ சண்முகத்துக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
கடற்கரையோரம்
நாங்கள் ரவன்ஸ் வந்தோம், அப்போ ஒரு பர்ஸ் கிடைச்சது, அந்த பர்ஸில் உங்கள் நம்பர் இருந்தது, இங்கே ஒரு பொண்ணு கரையோரமாக உருண்டு பிணமாக கிடக்குது, வந்து பாருங்கன்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்டதும் சண்முகம் அப்படியே அலறி திருச்செந்தூர் கடற்கரைக்கு அறக்க பறக்க சண்முகம் ஓடி வராங்க.
திரு
சண்முகம் அங்கே கிடக்கிற ரத்னாவை பார்த்ததும் அப்படியே பதறிக்கிட்டு ஓடி தாவ போறாங்க.
சிவ
பலன் பரணி இவங்க எல்லாருமே சண்முகத்தை இழுத்து பிடிக்க பிடிக்க ரத்னா அப்படின்னு கதறிக்கிட்டு போய் மேலே விழுறாங்க. நான் இருக்கும்போது நீ ஏண்டி இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு தலைதலையா அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க சண்முகம்.
பரணி.
நீ ரத்னாவை செக் பண்ணி பார்த்ததும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி தைரியமா கூட்டிட்டு போறாங்க. அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க சண்முகம். என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.